அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு அதிசயமான விஷயம், ஶ்ரீல பூண்டி மகான் ஆற்று சமாதிகள் ஜீவசமாதியில் நடந்தது. இதை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஶ்ரீல பூண்டி மகான் ஆற்று சமாதிகள் ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே உள்ள பூண்டி கிராமத்தில் அமைந்திருக்கு. அவர் வாழ்ந்த காலத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்தி கலசப்பாக்கம் கூட்ரோட்டில் உள்ள அவரது ஆசிரமத்தில் அருள்பாலித்து வருகிறார். அவரது குரு பூஜைகள் மற்றும் விழாக்கள் அங்கு நடைபெறுகிறது. அவர் மகான் சேஷாத்திர சுவாமிகள் மற்றும் ரமண மகரிஷி போன்றவர்களுடன் ஒப்பிடும் ஒரு ஆன்மீக குரு ஆவார். இந்த இடம் பூண்டி கிராமம், கலசப்பாக்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஆன்மீக நிலையை பற்றி அறியணும்னா பூண்டி மகான் ஒரு பிரம்மரிஷிடர், அவதூதர்னு சொல்கிறாங்க. காஞ்சி பெரியவர் போன்ற மகா புருஷர்களிடம் இவரை ஒப்பிடுகிறார்கள். அவர் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அவருடைய ஜீவசமாதி சக்தி வாய்ந்த தலமாக கருதப்படுகிறது. விழா காலங்கள், அவரது குரு பூஜை விழாக்கள், குறிப்பாக மகர் குரு பூஜை பூண்டி ஆசிரமத்தில் கொண்டாடப்படுகிறது. இதில் நிறைய பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். பூண்டி மகான் பற்றி, அவருடைய ஜீவசமாதியை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ள நேரடியாக அங்கு சென்று தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய விவரங்கள் உங்களுக்கு தெரியும். நாங்கள் போயிருந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா, நாங்கள் நிறைய கூட்டமாக போயிருந்தோம். அங்கே அவர் அந்த ஒரு வீட்டுடைய திண்ணை மேலே உட்காந்துட்டு தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடம் கூட சிறப்பாக அப்படியே வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. நாங்கள் போயிருந்த சமயம் நிறைய கூட்டமாக இருந்தது. ஒரு பஸ்ஸில் நிறைய ஜனங்க வந்துட்டு இருந்தாங்க. அப்படியும் இருந்தோம். அந்த கூட்டத்தில் ஒரு அம்மையார் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு பூனை என்ன பண்ணியிருக்கு, வந்து அவருடைய மடி மேலே வந்து உக்காந்துக்குச்சு. மடி மேலே உக்காந்துட்டு அப்படியே அங்கேயே தூங்கிடுச்சு. ஆனால் அங்கே நிறைய கூட்டங்கள், அமைதியான இடத்துல சப்தங்களும் இருந்தது. சரி, இந்த பூனை என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் கோயிலில் ஒரு வலம் வந்தேன். மெதுவாக கோயிலை வலம் வந்துட்டு பார்த்தா திரும்பவும் அந்த அம்மாவுடைய மடி மேலே அந்த பூனை அசையாமல் படுத்துட்டு இருந்தது. படுத்துட்டு இருந்ததுன்னு சொல்கிறத விட தூங்கிட்டு இருந்தது. இது போன்ற ஜீவ சமாதிகள் வந்து நிறைய அற்புதங்களை நிகழ்த்தும். அந்த வகையில் நான் பார்த்த இந்த ஜீவசமாதி எனக்கு இந்த ஒரு அற்புதத்தை நிகழ்த்துது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வளர்க்குற பூனை அவங்க மடியில் படுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது சாதாரணமான விஷயந்தான். ஆனால் இந்த கூட்டமான நெரிசல் கூட்டமான இடத்துல இந்த பூனையானது அந்த அம்மா மடியில் உக்காந்துட்டு தூங்கி படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. நீங்களும் இந்த பூண்டி மகான் ஆற்றலை சுவாமிகளுடைய ஜீவசமாதிக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் பேர் Divine Light Explorer. இது போன்ற விஷயங்களையும் நம்ம திருமந்திரம், திருவருட்பா இது போன்ற விஷயங்களையும் பாடல்களையும் நாங்கள் ஒளிபரப்பி மக்களின் மனதில் பக்தியை உருவாக்குவது தான் எங்கள் எண்ணம். எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.